ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெங்காய காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். சின்ன வெங்காய காரக்குழம்பு. பாருங்கள், நான் வந்து ஒலை வச்சு அரிசி சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து ஒரு மண்சட்டியில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து லைட்டாக சிம்மில் மீடியமாக தான் நான் வச்சுருக்கேன் அடுப்பை. பாருங்கள், எண்ணெய் ந நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கோங்க, இதுக்கு அதான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக கூடுதலாக சேர்த்துக்கோங்க, அப்படின்னா தான் இன்னும் காரக்குழம்புக்கு நல்லாயிருக்கும். கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்தாச்சு. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா பொரிஞ்சது. நான் வந்து கட்டி பெருங்காயத்தை நல்லா தட்டி சேர்த்துக்கிட்டேன், அதை தான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. இப்போ நான் இருபது சின்ன வெங்காயம், இருபது பல் சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு நான் வந்து சேர்த்துருக்கேன். இது இந்த மாதிரி முழுசாக போட்டுக்கோங்க, அப்படின்னா தான் சூப்பராக இருக்கும், எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வெயில் நேர இந்த வெயில் காலத்தில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இது நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதங்கட்டும். நான் அதனால் மூடி போட்டு நல்லா வதக்கி வச்சுட்டேன். நான் வந்து ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை வந்து நான் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கோங்க. அரைச்சி சேர்த்தோம்னா நமக்கு குழம்பு வந்து கொஞ்சம் நிறைய கூடுதலாக கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ நான் இதையும் நல்லா மிக் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கிறதுக்கு லைட்டாக கொஞ்சோண்டு ஒரு ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. கால் டம்ளர் கொஞ்சம் குறைவாகவே நீங்கள் குறை தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அரை அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து நான் வீட்டு குழம்புத்தூள் வந்து எடுத்திருக்கேன். அதையும் நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணி இதை மூடி போட்டு நல்லா எண்ணெய் பிரியுற அளவுக்கு இது வேகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து புளி கரைசலை வந்து சேர்க்கணும். இந்த எண் இப்படி சேர்த்தாதான் வந்து குழம்போட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து நான் கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் இப்போ நான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த நேரத்தில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இந்த நேரத்தில் தேவையான அளவு உப்பு சேர்த்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிக்கணும். லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து தேங்காய் பால் நான் வந்து ஒரு அரை டம்ளர் சேர்த்துருக்கேன். சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து ஃபுல் ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி இது எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான நம்மளுடைய சின்ன வெங்காய காரக்குழம்பு தயாராகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து தயிர் சாதத்துக்கு செம்மையாக இருக்கும், சுடு சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு கூட்டே வைக்க தேவையில்லை. ஒரு இதுக்கு ஆம்லேட்டோ முட்டை அவிச்ச முட்டையோ அப்பளம் கூட வச்சு சாப்பிட்டாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக இந்த வெயில் காலம்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெந்தய குழம்பு, இந்த சின்ன வெங்காய குழம்புலாம் வைப்பாங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், சின்ன வெங்காய குழம்பு எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த இப்போ நான் வச்சுருக்க இது வந்து அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்களுடைய Suji Chinnapper சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
எவ்வளோ சூப்பரான அருமையான ஒரு லஞ்சு, சிம்பிளான லஞ்ச் வந்து தயாராகிடுச்சு. இதை எடுத்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதை அள்ளி சாப்பிடும் போதே நமக்கே வந்து நல்லா சாப்பிட முடியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து உப்பு காரம் புளி எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.